Madurai அருகே இயற்கை எழில் கொஞ்சும் UndangalMurugan மலைக்கோயில். இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வழிபடும் அழகன் முருகன் சுவாமி பாதுகாப்பற்ற பாதையால் மலைக்கு செல்வதில் பக்தர்களுக்கு சிரமம். Madurai மாவட்டம் விக்கிரமங்கலம் கருமாத்தூர் ரோட்டில் Mudalaikulam ஊராட்சியில் உண்டாங்கல் மலை உள்ளது. இரண்டு பிரிவாக அமைந்துள்ள இந்த மலைக்குன்றுகளில் ஒருபுறம் சமணர் படுக்கைகள் உள்ளன. மலையில் நூறு அடி உயர மலைக்குன்றின் மேல் உள்ள குகையில் பழமையான முருகன் சிலை அமைந்துள்ளது. இது விக்கிரமலிங்கம், Mudalaikulam சுற்றுவட்டார மக்களின் பிரசித்தி பெற்ற தலம். இந்த கோயில் ஐந்து தலைமுறைகளாக சுற்றுவட்டார பொதுமக்களால் பாதைகள் அமைக்கப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டு வருகிறது. மலை கோயிலானது தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. ஆண்டுதோறும் திருக்கார்த்திகை அன்று இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் வழிபடுகின்றனர். கோயிலை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இதுவரை அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. திருக்கார்த்திகையின் முதல் நாளான நேற்றும் முருகனை தரிசிக்க வந்த பக்தர்கள் மிகுந்த சிரமத்தை அனுபவித்தனர்.
இந்த கோயில் உருவானது எப்படின்னா, இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோயில் உருவாக்க உருவானது. இதை கல் கல் உடைக்கும் போது அந்த ஆசாரி அவர்கள் உள்ள அந்த கல்லுகளை உடைச்சி எடுக்கும்போது உருவாகியிருந்திருக்கு. உள்ள அவங்க பார்த்து அதன் மூலமாக உருவாக்கப்பட்டது. ஏற்கனவே சிலை வந்து தானாக உள்ளே இருந்து அவங்க அதை வழிபாடு செஞ்சு வந்தாங்க. இப்போ வந்து வாழையடி வாழையாக இரநூறு ஆண்டு காலமாகவே இந்த சிலையை வந்து வணங்கிட்டு வர்றோம். இந்த பகுதியில் ஒரு ஆயிரக்கணக்கானவர் வந்து கார்த்திகை தெய்வத்துக்கு இது வழிபட்டு வர இந்த பகுதியில் முருகன் கோயில் என்றால் இது மட்டும்தான் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மலையை சுற்றி தொல்லியல் துறை பல சின்னங்கள், பல பல முன்னோர்கள் சின்னங்கள் இருக்குது. தொல்லியல் துறை இதை எடுத்து வேலை செஞ்சுட்டு வராங்க. ஆனால் இந்த முருகன் கோயிலை மட்டும் ஒதுக்கி விடப்பட்டாங்க. இந்து அறநிலையத்துறை கேட்டால் அவங்க இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது, நாங்கள் இதை செய்யக்கூடாது என்று சொல்கிறாங்க.
செடி கொடிகள் அடர்ந்து புதராக காட்சியளிப்பதோடு கோயிலுக்கு செல்ல மலை மீது ஏறுவதற்கு முறையான படிகளோ பாதைகளோ தெருவிளக்கு வசதிகளோ இல்லை. கரடு முரடான பாதையை கடந்து செல்ல வேண்டியுள்ளது. இதனால் வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள் வர அச்சப்படுகின்றனர். ஆண்கள் மட்டுமே மலையில் ஏறி முருகனுக்கு வழிபாடுகள் செய்து வருவதாகவும் மற்றவர்கள் செல்ல ஏதுவாக இல்லை எனவும் குமுறுகின்றனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா காலங்கள்லாவது அதை ஏதாவது ஒரு அரசு வந்து அது நிதியை ஒதுக்கி அதை படிக்கட்டி அதை வழிபாடு செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். ஏன்னா வயசானவங்களும் அதில் ஏற முடியல. யாருமே பெண்கள் ஆண்கள் போக முடியாத பொ புதர்முண்டி கிடக்கு. நான் பல பல முறை வந்து செய்தித்தாளில் நியூஸு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்துக்காவது அரசு வந்து ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியும் எதிர்பார்த்துருந்தாங்க பக்தர்கள் பூராமே. இது வரைக்கும் எந்த ஒரு இது முடிவு எடுக்கலை. இப்பயும் வந்து அந்த புதர்முண்டி போய் தான் இருக்குது. இனி வருங்காலங்களாவது அதுக்கு படிகட்டி அதுக்கு ஒரு புனரமைப்பு பண்ணி இந்து அறநிலைத்துறையிலேருந்து தமிழ்நாடு அரசு வந்து எத்தனையோ கோயில்களை வந்து சரி பண்ணி உருவாக்கி வந்துக்கிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த முருகன் கோயிலுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோயில். இந்த ஒரு எப்படி போனாலும் ஒரு ப பதினஞ்சு இருபது கிராமங்கள் இருபது பஞ்சாயத்தில் வந்து இது வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. கண்டிப்பாக அடுத்த ஆண்டாவது இதுக்கு வந்து ஒரு படிக்கட்டு, தெரு விளக்கு இது மாதிரி ஒரு அறநிலைத்துறையிலிருந்து உருவாக்கி இதுக்கு உதவி செய்யுமாறு தமிழ்நாடு அரசும் அறநிலைத்துறையும் மற்ற இது சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோயிலை காண வரும் வெளிநாட்டினர் சாகச பயணமாக மலை மீது ஏறி முருகனை தரிசிக்கின்றனர். இந்த முருகனுக்கு பின்னால் சுவையான ஒரு ஊற்று உள்ளது. மலை மீது நின்று கீழ் பார்த்தால் விவசாய நிலம் தெரியும். இத்தகைய எழில்மிகு மலையை கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏன் என அப்பகுதியினர் கேள்வி எழுப்புகின்றனர். Madurai யில் மலைக்கோயிலாக அழகர் மலை, திருப்பரங்குன்றம் இருக்க புதிதாக ஒரு உண்டாங்கல் பாலமுருகன் மலைக்கோயில் அமைவதை வரவேற்க வேண்டும். அதற்கு அரசு முன்வர வேண்டும் என எதிர்பார்க்கின்றனர்.